Hello friends, welcome to our YouTube channel. நம்ம சேனலில் போடக்கூடிய எந்த ஒரு ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸையும் நாங்கள் பர்சனலாக யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் வீடியோவாக போடுவோம். ஸோ நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போடக்கூடிய ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு எந்த இடத்துலையும் நாங்கள் கம்பல் பண்ண கிடையாது. முழுக்க முழுக்க உங்களுடைய சுய விருப்பத்தின் கீழ் நீங்கள் நாங்கள் போடக்கூடிய ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம்.
Welcome friends, இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா SBO new பிளானை லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த பிளான்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம பிளான்ஸை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலில் இப்போ இந்த வீடியோவில் ஜஸ்ட் என்னென்ன பிளான்ஸ் அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்க போகிறோம். அந்த பிளான்ஸ் எதனால், அந்த பிளான் என்னென்ன, அந்த பிளான் மூலியமாக எப்படி ஏர்ன் பண்ணுறது, கூப்பன் கோடு அப்படின்னா என்ன, அதை வச்சு எப்படி ஏர்ன் பண்ணுறது, அது எதுக்கு, இப்படி எல்லாத்தையுமே டீட்டெயிலாக SBO notice போர்டில் தான் இருக்குது. அது இந்த வீடியோவில் நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ண கிடையாது. Because notice போர்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எல்லாத்தையுமே ஷார்ட்டாக சொல்கிறதுனால நிறைய பேர் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஸோ எல்லா யூடியூபர்ஸும் இந்த இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாக கொடுத்துடணும், நோட்டீஸ் போர்டு பக்கம் எல்லாரையும் பார்க்க சொல்லணும் அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் ஒன்று சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே நோட்டீஸ் போர்டில் இருக்கக்கூடிய அஃபீஷியல் வாய்ஸ் மெசேஜை கேட்டு என்னென்னு தெரிஞ்சுக்கங்க, ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கங்க, இல்லைன்னா உங்களுக்கு புரியாது. இதில் ஜஸ்ட் பிளான் என்னங்கிறத மட்டும்தான் பார்க்க போகிறோம். அது பிளானோட ஃபுல் டீட்டெயில்ஸையும் போய் ப்ளீஸ் SBO notice போர்டில் பார்த்துக்கங்க. நோட்டீஸ் போர்டோட அஃபீஷியல் டெலகிராம் சேனலோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, SBO ஃபஸ்ட்டே லான்ச் பண்ணிட்டாங்க பிளானை. அதில் சில பல பிரச்சனைகள் வந்துச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் இப்போ ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னு. ஸோ அது எல்லாத்துக்கும் நிறைய எதிர்ப்புகள் தெரிவித்ததுனால அதில் மாற்றங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்து அமௌண்ட் கட்டி வேலை பார்க்குறவங்களுக்கும் அமௌண்ட் கட்டாமல் வேலை பார்க்குறதுக்கும் ஏற்பாடு பண்ணி ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு என்ன லான்ச் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆஃப்டர் ட்ரைனிங்னு இருக்குது பார்த்தீங்களா, செகண்டாக இதை தான் லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட் லான்ச் பண்ணது. இப்போ தான் ட்ரைனிங் அண்டு ஆஃப்டர் ட்ரைனிங் எவ்வளோ சேலரிங்கிறதையும், கூப்பன் அதாவது இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ சேலரி, பண்ணாதவங்களுக்கு எவ்வளோ சேலரி அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கான பிளான். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கான பிளான் தான் இது. எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் என்ன இன்வெஸ்ட் பண்ணணும், எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அதோட டீட்டெயில்ஸ். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 3 மந்த்துக்கு கம்பல்சரியாக இன்வெஸ்ட் பண்ணி கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். ஸ்டெப் 1 பார்த்தீங்கன்னா buy a coupon 7000 per month. 3 மாதத்துக்கு கம்பல்சரியாக 7000 7000 கட்டி கூப்பனை பர்ச்சேஸ் பண்ணியே ஆகணும். இதுதான் இன்வெஸ்ட்மெண்ட்டில், அதாவது பை கூப்பனில் இருக்கவங்களுக்கு சேலரி அதிகமாக இருக்கும். ஸோ அந்த அக்செப்டபிள் கூப்பன் அக்செப்ட் பண்ணி நான் கண்டினியூ பண்ணுறேன், இன்வெஸ்ட் பண்ணி நான் கண்டினியூ பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க இந்த ஸ்டெப்பை பண்ணி ஆகணும். 3 மாதத்துக்கு கம்பல்சரி ஃபஸ்ட்டு 3 மந்த், அதாவது ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபருக்கு கண்டிப்பாக கூப்பனை பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். 7000க்கு ரெண்டாவது ஸ்டெப் பார்த்தீங்கன்னா 7000க்கு நீங்கள் பர் மந்த் கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு 8000 மதிப்புள்ள ஒர்த்துள்ள கூப்பன்ஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ 3 மந்த்ஸுக்கு சேர்த்து 21,000 ருபீஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு கிடைக்க போகிறது 24,000 ருபீஸ் ஒர்த்தான கூப்பன் உங்களுக்கு தர போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அண்ட் அந்த கூப்பனை என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் வந்து SBOலேயே ரிட்டர்ன் பண்ணிக்க முடியும்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது ஆஃப்டர் 3 மந்த்ஸில் நீங்கள் பண்ணிக்க முடியும். அதாவது 3 மாதம் கழித்து மூணுத்தையும் ஒட்டுக்கா விற்க முடியாது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டில் நீங்கள் வாங்குற 7,000 ரூபாய் கூப்பனை ஆகஸ்ட்லேருந்து 3 மந்த்ஸ் கழித்து அந்த 7,000 ரூபாய் கூப்பனை நீங்கள் அந்த 8,000 ரூபாய் ஒருத்தர் கூப்பனை நீங்கள் செல் பண்ணிக்கலாம். அண்ட் செப்டம்பரில் நீங்கள் வாங்குற கூப்பனை செப்டம்பர்லேருந்து 3 மந்த்ஸ் கழித்து நீங்கள் செல் பண்ணிக்கலாம். அக்டோபரில் வாங்குறத அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அந்த கணக்கில் வச்சு 3 மந்த் கழித்து தான் நீங்கள் வந்து விற்றுக்க முடியும். மூணுத்தையும் 3 மந்த்ஸ் லைனாக வாங்கிட்டு அதை அப்படியே ஒட்டுக்க 21,000 சேல் பண்ணி 24,000 ப்ராஃபிட் பார்க்க முடியாது. நீங்கள் எந்த மந்தில் எந்த கூப்பன் வாங்குறீங்களோ அந்த கூப்பனை வந்து அதிலிருந்து 3 மாதம் கழித்து தான் நீங்கள் வந்து செல் பண்ணிக்க முடியும். இதுதான் கண்டிஷன்ஸ். அண்டு பிளானை பற்றி முன்னாடியே சொல்லியிருந்தோம். இதில் வந்து கூப்பன் அக்செப்ட் பண்ணி, அதாவது இன்வெஸ்ட் பண்ணி நான் கண்டினியூ பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து 4 to 6 months training period நடக்குது. ஸோ ட்ரைனிங் பீரியடில் எவ்வளோ சேல்ரி அண்டு ட்ரைனிங் பீரியடுக்கு அப்புறம் பெர்மனன்ட் சேலரி எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் பாருங்க. இது வந்து இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூணு மூணு கேட்டகிரியாக இருக்குது. அதாவது ட்ரைனிங் பீரியடில் டிஜிட்டல் கண்டென்ட்டாக நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா, அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 5000 பேர் வந்து டிஜிட்டல் கண்டென்ட்டாக 5000 பேர் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலில் வீடியோ போட்டு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகலாம். மீதி பார்த்தீங்கன்னா மைக்ரோ டாஸ்க் ஒர்க் பண்ணலாம். மைக்ரோ டாஸ்க் ஒர்க்குங்கிறது தான் வந்து இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணுறது, ரேட்டிங் கொடுக்கறது, இந்த மாதிரி பழைய யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்து அதுக்கு அந்த ரிவ்யூலாம் கொடுக்கறது. ஸோ இதெல்லாம் வந்து மைக்ரோ டாஸ்க் எப்பவும் பண்ணுற வேலை. ஸோ பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ரைட்டருங்கிறது ஏதாவது கண்டென்ட் போஸ்ட் பண்ணி ஆகணும். அண்டு டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க, அதாவது யூடியூபர்ஸ் எந்த வீடியோ வேணால் போட்டுக்கலாம். ஆனால் எந்த ஸ்பான்சர் சொல்கிறாங்களோ அந்த ஸ்பான்சரை அந்த வீடியோவில் ஆட் பண்ணிக்கணும். ஸோ இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு வந்து ட்ரைனிங் பீரியடில் வரைக்கும் 3500 பர் மந்த்து. ஒரு டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர், அதாவது யூடியூப் சேனலில் வீடியோ போடுறவருக்கு வந்து மந்த்லி 3500 ட்ரைனிங் பீரியடில். அண்ட் மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர் நார்மலாக எல்லாருமே பண்ணுறது, அவருக்கு பார்த்தீங்கன்னா 2000 பர் மந்த்து. இந்த அமௌண்ட்லேருந்து டேக்ஸ் போக தான் உங்களுக்கு வரும். ஆஃப்டர் 4 to 6 months training முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு வந்து 15,000 பர் மந்த்து. அண்ட் ஒரு யூடியூப் இன்ஃப்ளூயன்சருக்கு வந்து 15,000 பர் மந்த்து, மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு 10,000 பர் மந்த்து. இதை தான் வந்து ஆரம்பத்துலேருந்து சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்குமே இப்போ 10K per month வர மாதிரி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான், இது வந்து இதுக்கப்புறம் ஒரு பெர்மனன்ட் சேலரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கூப்பன் கோடெலாம் என்னால் பர்ச்சேஸ் பண்ண முடியாது, என்கிட்ட அமௌண்ட் இல்லை. ஆனால் நான் வந்து அமௌண்ட் இல்லாமல் நான் வந்து ட்ராவல் பண்ண நினைக்கிறேன், ஏர்ன் பண்ண நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த நான் அக்செப்டபுள் கூப்பன் பிஸ்னஸ் வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண தேவையில்ல, ஃப்ரீயாகவே பண்ணிக்கலாம். ஸோ இவங்களுக்கு எவ்வளோ சேலரி, அதுவும் 4 to 6 மந்த்ஸுக்கு எவ்வளோ சேலரி, ட்ரைனிங் பீரியடில், ட்ரைனிங் பீரியடுக்கு அப்புறம் இவங்களுக்கு எவ்வளோ சேலரி அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே தான் சேம் கண்டென்ட் ரைட்டர், அதாவது கூப்பன் அக்செப்ட் பண்ணாமல் இன்வெஸ்ட் பண்ணாமல் நான் கண்டென்ட் ரைட்டராக வேலை பார்க்க ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு 1000 பர் மந்த்து. இதுவும் எப்பவும் போல் டிடக்ஷன்லாம் இருக்குது. ஆஃப்டர் ட்ரைனிங் பீரியடில் நான் அக்செப்டபுள், அக்செப்டபுள் எல்லாருக்குமே கம்பல்சரி டிடக்ஷன் போக தான், இப்போ நான் சொன்ன அமௌண்ட்டில் எல்லாத்தையுமே டிடக்ஷன் போக தான் அமௌண்ட் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் பண்ணுவாங்க. ஸோ டிடக்ஷன் எவ்வளோங்கிறதையும் பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் டிஜிட்டல் கண்டென்ட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் பீரியடில் வந்து 1000 பர் மந்த்து, யூடியூப் இன்ஃப்ளூயன்சருக்கு வந்து 1000 பர் மந்த்து, மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு 500 பர் மந்த்து. இந்த நான் அக்செப்டபுள் கூப்பன், அதாவது ஃப்ரீயாக நான் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 4 to 6 months training பீரியடுக்கு அப்புறம் பெர்மனன்ட் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு 5000 பர் மந்த்து, டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருக்கு அதாவது யூடியூபருக்கு வந்து 5000 பர் மந்த்து, மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு 2500 பர் மந்த்து. இது வந்து ஃப்ரீயாக ட்ராவல் பண்ண நினைக்கிறவங்களுக்கு. அண்டு இந்த சேலரி டிஃப்ரென்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இது டிஃப்ரென்ஸ் வந்து அதாவது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கூப்பன் கோடை அக்செப்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கும் கூப்பன் கோடை அக்செப்ட் பண்ணாமல் ஃப்ரீயாகவே நான் வந்து ட்ராவல் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்களுக்கும் வந்து சேலரி டிஃப்ரென்ஸ் பேஸ்டு மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸும் இருக்குது. ஏன்னா சேலரியில் மட்டும் டிஃப்ரென்ஸ் வைக்காமல் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்ஸும், இன்வெஸ்ட் பண்ணாமல் ஃப்ரீயாக போகிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சில ரூல்ஸும் இருக்குது. அது என்னென்னு பாருங்கள். டிஃப்ரென்ஸ் இதுதான். நியூ பிளானில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அட்மிஷன், அதாவது அட்மின் சார்ஜஸ். இப்போ இந்த சேல்ஸ் டீமுன்னு சொல்லுவாங்க. நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இன்வெஸ்ட் பண்ணி கூப்பனை பர்ச்சேஸ் பண்ணுறவங்க வந்து சேல்ஸ் டீமுன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரீயாகவே இன்வெஸ்ட் பண்ணாமல் ட்ராவல் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு பேர் ப்ரொமோஷன் டீம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்வெஸ்ட் பண்ணி சேல்ஸ் டீமாக ஒர்க் பண்ண போகிறவங்களுக்கு வந்து அவங்களுடைய சேலரியிலேருந்து எவ்ரி வித்ட்ராவல் வந்து 15% தான் டிடெக்ட் ஆகும். 15% டிடெக்ட் ஆகி மீதி சேலரிக்கு போயிடும்னு சொல்லியிருக்காங்க. ப்ரொமோஷன் டீம் அதாவது இந்த ஃப்ரீயாகவே நான் ஏர்ன் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து 30% டிடெக்ட் ஆகும். ஒவ்வொரு மந்த் வித்ட்ராவல்லேருந்து 30% வந்து வித்ட்ராவல் அதை டிடெக்ட் பண்ணி தான் வித்ட்ராவலை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு டிஃப்ரென்ஸு. அண்ட் நியூ வித்ட்ராவல் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொன்ன அந்த when reach your monthly limit, இப்போ சொன்னோம்ல இந்தந்த மந்த்துக்கு இவ்வளோ இவ்வளோ சேலரின்னு, அந்தந்த அமௌண்ட் ரீச் ஆன உடனே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ப்ரொமோஷன் டீமுக்கும் அதே தான், சேல்ஸ் டீமுக்கும் அதே தான். கிரெடிட் பீரியட் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணதுலேருந்து சேல்ஸ் டீமாக இருந்தாங்கன்னா அப்ளை பண்ணதுலேருந்து 10 ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளே ஆயிரும். ப்ரொமோஷன் டீமுக்கும் அப்ளை பண்ண நாள்லேருந்து 10 ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளே சேலரி கிரெடிட் ஆயிரும். அண்ட் பிளான் அப்கிரேடட் ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா 100% not possible.
அதாவது ஒரு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒருத்தர் மைக்ரோ டாஸ்கில் இருக்கார். அவர் வந்து ஒரு யூடியூப் இன்ஃப்ளூயன்சராக மறுபடியும் நான் மாறணும்னு நினைக்கிறேன். அதாவது நான் மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கை எடுத்து கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிட்டாரு, யூடியூப் இன்ஃப்ளூயன்சராகவோ கண்டென்ட் ரைட்டராகவோ மாறணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ இல்லை நான் மறுபடியும் ப்ரொமோஷன் டீமுக்கு போகணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு எந்த ஒரு மாற்றத்தையும் பண்ண முடியாது. சேம் ப்ரொமோஷன் டீமுக்கும் அதுதான். நான் மறுபடியும் இப்போ எனக்கு காசு கொஞ்சம் என் கையில் கிடச்சிருச்சு, நான் வந்து மறுபடியும் சேல்ஸ் டீமுக்கு ப்ரமோட் ஆகணும். ஸோ கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணி நான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் நான் மைக்ரோ டாஸ்கராக இருக்கேன், நான் இன்ஃப்ளூயன்சர் ஆகணும், இல்லை கண்டென்ட் ரைட்டர் ஆகணும், இல்லை கண்டென்ட் ரைட்டராக இருந்தால் மைக்ரோ டாஸ்க் ஆகணும், இப்படி ஏதாவது ஒரு சேஞ்சஸும் பண்ண முடியாது. ஸோ சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்களும் எந்த ஒரு அப்கிரேடும் டிகிரேடும் பண்ணிக்க முடியாது. ப்ரொமோஷன் டீமில் இருக்கிறவங்களும் எந்த ஒரு அப்கிரேடும் டிகிரேடும் பண்ண முடியாது. Salary increment yearly once based on performance. Sales டீமில் இருக்கிறவங்க அவங்க பர்ஃபார்மன்ஸை யூஸ் பண்ணி ஒர்க் பண்ண போகிறாங்களாமா. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக இயர்லி ஒன்ஸ் அவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் ப்ரொமோஷன் டீமில் இன்க்ரிமெண்ட் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரொமோஷன் டீமாக இருக்கிறவங்களுக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்களுக்கு இயர்லி பேஸ்டு பர்ஃபார்மன்ஸை பொறுத்து சேலரி இன்க்ரிமெண்ட் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. Because promotion டீமில் இருக்கிறவங்களுடைய ஒர்க் வந்து ஃபுல்லி ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்க வந்து இப்போது ஒரு சேல்ஸ் சம்மந்தப்பட்ட ஒர்க் பண்ண போகிறதா எல்லா ஒர்க்கும் ஈக்குவலாக தான் இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ சேல்ஸ் டீமை வச்சு சேல்ஸ் நடக்க போகுது அப்படின்னு சொன்னாங்க. SBO இதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னு ஒர்க் வந்ததுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் தெரிய போகுது. அண்ட் நியூ ஜாயினிங் ஃப்யூச்சர், அதாவது 100%, அதாவது 3 வருஷத்துக்கு கண்டிப்பாக சேல்ஸ் டீமும் யாரையும் ரெஃபர் பண்ணி நியூ ஜாயினிங்கை கொண்டு வர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ப்ரொமோஷன் டீமில் இருக்கவங்களும் 3 வருஷத்துக்கு யாரையுமே ரெஃபர் பண்ணி ஆட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் அந்த வித்ட்ராவல்ஸ் அண்ட் ரீஃபண்ட்ஸ் இதெல்லாம் ப்ராசஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான டேட்ஸ் வந்து அப்ராக்சிமேட்டாக கொடுத்துருக்காங்க. பட் கன்ஃபர்மேஷன்ஸ் டேட்ஸ் இன்னும் வரல. ஸோ கன்ஃபார்ம் டேட்ஸ் எல்லாம் வந்த உடனே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இது வரைக்கும் SBO announce பண்ண விஷயங்கள் இது மட்டும்தான். ஸோ அடுத்தடுத்து கன்ஃபர்மேஷன் அப்டேட்ஸ் வரும்போது நம்ம சேனலில் உங்களுக்கு இதே மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட்ஸ் கிடைக்கும் நம்ம சேனல் மூலியமாக. ஸோ மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. Thank you.